ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, இன்று செவ்வாயில் நானும் முருகனும் உனக்கு வரம் ஒன்று தர வீடு தேடி வந்துள்ளோம். உன் வாசலில் நிற்கிறோம், உன் வீட்டு வாசலில் நிற்கிறோம். இது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தங்கமே. எங்களை அழைப்பாயா, வரவேற்பாயா? வந்து நாங்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்வாயா? நல்ல வரம். எத்தனையோ நாள் தவம் இருந்தாய், இந்த விஷயம் நடக்காதா என்று. இதோ என் பிள்ளை இடத்தில் ஓடோடி வந்துவிட்டோம். நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? கஷ்டப்பட்டு விட்டாய், சொல்ல முடியாத அளவு கஷ்டப்பட்டு விட்டாய். இன்று நாங்கள் கூறுவதை காதில் வாங்கி கொண்டு உன் மனதிலும் உன் புத்தியிலும் அதை பதித்து வைத்துக்கொள். நிச்சயம் நடக்கும். எதை பற்றியும் இந்த நேரத்தில் கவலைப்படாதே. எங்களை நீ நினைத்தாலே போதும், எங்களை நீ நம்பினாலே போதும். தயவு செய்து சொல்வதை கேள். உன்னோடு இருப்பவர்களிடம் எதிர்வாதம் பண்ணவே வேண்டாம். அவர்களை சந்தோஷமாக வைத்து கொண்டாலே போதும். கண்டிப்பாக ஏற்ற இறக்கம் பார்த்து பழகக்கூடாது. ஏன்னா வாழ்க்கையில் ஒரு சிலவற்றை கடந்துதானே நீ போகணும். சோதனை அதிகம் வந்தால் நீ வேதனைப்படக்கூடாது. சோதனை அதிகம் வருகிறது என்றால் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்ற அர்த்தம். சோதனை வந்துதான் மகிழ்ச்சி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். எதையும் சுலபமாக பெற்றுவிட முடியாது. உனக்கு மட்டுமல்ல, இங்கு பிறந்த எல்லோருக்குமே தான் வெற்றி என்பது உறுதி. ஆனால் தோல்வியில் பெற்ற பிறகுதான், அதை பக்குவப்பட்ட பின் தான் எதை செய்யணும் செய்யக்கூடாது என்று அறிய வைத்த பின்புதான் வெற்றி கிடைக்கும். எப்படி எது உடனடியாக கிடைக்கும் சொல்? எந்தவித பிரச்சனையும் வராமல் வேண்டுமானால் நாங்கள் பாதுகாத்து கொள்வோம். பயப்படுவதால் தான் மனக்குழப்பத்திற்கு ஆளாகி மனம் சங்கடப்பட்டு கொண்டிருக்கிறாய். அனைவரிடத்திலும் அன்போடு பழகு. வாழ்க்கை வாழ்வதற்கு நடுங்கி நடுங்கி வாழ்ந்தால் நாடி இல்லாதவன் கூட உன்னை நசுக்கி விடுவான். உனக்கு பிடிக்கும்படி வாழ வேண்டுமானால் நாங்கள் சொல்வதையெல்லாம் நீ கண்டிப்பாக கேட்கணும். உனக்கு சொந்தமானது அன்பு மட்டும்தான். அதற்கேற்றாற்போல் எங்களின் அறிவுரையை கேட்டு நடக்க வேண்டும். உனக்கு மட்டுமல்ல கஷ்டம், எல்லோருக்கும் தான். நம்பிக்கையோடு இரு.
நாங்கள் உன் பின்னால் வரும்போது பயம் எதற்கு? பக்கபலமாக நாங்கள் இருக்கும்போது ஏன் முகம் வாடுகிறது? முகம் வாட்டம் இருக்கக்கூடாது. நம்பிக்கை வைக்கணும், பொறுமையாக இருக்கணும். எண்ணங்கள், ஆசைகள் அனைத்தையும், விருப்பங்கள் அனைத்தையும் கூடிய விரைவில் நிறைவேற்றி விடுவோம். ஒரு சில நேரத்தில் ஒரு சிலரை சார்ந்து இருக்கிறாய், அப்படி இருக்கக்கூடாது. இன்னொன்று, உன் வாழ்க்கையில் இக்கட்டான நிலையில் எடுக்க வேண்டிய முடிவை நீதான் முடிவு செய்யணும். கர்மவினையின் காரணமால் ஒரு சிலது தாமதமாகத்தான் செய்யும். அந்த தாமதத்திற்கு நீ பலர் மீதும் கோபப்படுகிறாய், அது கொடியது. உதவி புரிவர்களிடம் மட்டுமல்லாமல் உதாசீனப்படுத்தியவர்களிடம் கூட வேண்டாமே. அன்பாக பேசு என்றுதான் சொல்கிறோம். நீ வருத்தப்படுவதால் ஏதாவது உடனடியாக மாறிவிடுமா சொல் பார்க்கலாம். நம்பிக்கையோடு இருக்கணும், உறுதியாக இருக்கணும். அப்பத்தான் நீ நினைத்த குறிக்கோளை நோக்கி செல்ல முடியும், உன் இலக்கை அடைய முடியும், நீ நினைச்சதை பெற முடியும், அடைய முடியும். உனக்கானது உன் கையில் கிடைக்கும். நீ அதை அடைய நாங்கள் நிச்சயமாக துணை இருப்போம். ஒட்டுமொத்த செயலுமாக நாங்கள் இருக்கும்போது, உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்க நாங்கள் இருக்கும்போது அவசரப்படாமல் மட்டும் இரு. வாழ்க்கையின் மீது பிடிப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது. அப்புறம் எப்படி வெற்றி பெற முடியும்? பிடிப்போடு செய், விருப்பத்தோடு செய். உன்னை தேடி தானாகவே அனைத்தும் உனக்கானது வந்துவிடும். நல்ல நேரமும் அதிர்ஷ்டமும் வந்துவிட்டால் அனைத்தும் கூடி வரும். ஒரு சில விஷயத்தில் நீயாகவே தொய்வடைந்து போயிருக்கிறாய், ஏனென்று தெரியவில்லையா? யோசிச்சு பார், புரியும். காத்திருந்தது எல்லாம் போதும். மனக்கசப்பு நீங்கி நல்ல வாழ்க்கை வாழ வைப்பதற்கு நாங்கள் அறிவுள்வோம். உனக்காகத்தான் உன்னிடத்தில் பேச வந்துள்ளோம். நீயே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அற்புதம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகுது. அதனால் பார், மகிழ்ச்சியில் குதித்திடுவாய். நீ மனதிற்குள் எப்படி அழுது கொண்டிருக்கிறாய் என்றது எங்களுக்கு தெரியும். ஆனால் மாற்றம் வரப்போகிறது. அற்புதமான ஒரு வழி ஒன்று சொல்லப் போகிறோம், நிச்சயமாக பலிக்கும் பார். நீ பழகும் இடத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து பழகினால் உன்னுள் எல்லாத்தையுமே அடக்கிக் கொள்ள முடியும். இரண்டு கை தட்டினால் தானே காய ஓசை வரும். ஒருவரிடத்தில் நீ அன்போடு இருக்கும்போது ஒருவர் கோபப்பட்டால் ஒருவர் விட்டு கொடுக்கணும்.
அவர் விட்டு கொடுக்கணும், நீ விட்டு கொடுக்கணும் என்று நினைத்து கொண்டிருந்தால் ஒருவரும் கொடுக்க முடியாது. விட்டு கொடுத்து வாழ பழகு என்று தான் சொல்கிறேன். அப்பத்தான் மனக்கசப்பு நீங்கி நல்ல வாழ்க்கை வாழ முடியும். இன்னும் முடிக்க வேண்டிய கடமைகள் உனக்கு எவ்வளவோ உள்ளது. அதை செய்துவிடணுமே. தன்னம்பிக்கை இழக்காமல் இரு. செய்துவிட முடியும் என்று நினைத்ததை நிச்சயமாக செய்துவிட முடியும். அதற்கான தகுதி உன்னிடத்தில் இருக்கிறது, அதற்கான ஆற்றல் உன்னிடத்தில் இருக்கிறது, அதற்கான திறமை உன்னிடத்தில் இருக்கிறது. நீ வருத்தப்படுவதால் எதுவுமே மாறாது, அதுவும் உடனடியாக மாறாது. வாழ்க்கையில் இன்பம் வேண்டும் உனக்கு. நீ ஆனால் வேறு எதையோ நினைத்து நிம்மதியை தொலைத்து கொண்டிருக்கிறாய். தப்பிக்க தெரிந்தவர்கள் தப்பித்துட்டு செல்லட்டும், தப்பிக்க தெரியாதவர்கள் விதிவசத்தால் சிக்கிக்கொண்டு தோற்று போய்க் கொண்டிருக்கிறார்கள். இனி நீதான் முடிவு செய்யணும். விதியுடன் சென்று மாட்டிக்கொள்ளக்கூடாது. உன் மனதில் தேவையற்ற எண்ணங்கள் அப்படி வந்தால் அதை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. தயவு செய்து வேண்டாம். உன் இலக்கு என்ன, உன் லட்சியம் என்ன, அதுதான் உன் எண்ணமாக இருக்கணும். அதை விட்டுட்டு வேறு எந்த நினைப்பும் இருக்கக்கூடாது. நீ ஒன்றை முடிவெடுத்து விட்டால், அதுவும் நீ சரியானதை முடிவெடுத்து விட்டால், அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவதற்கு உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்துவிடணும். சரியான வழியில் சென்று. தங்கமே, எங்களிடம் கேட்ட அனைத்தும் எந்த குறையும் இல்லாமல் முழுமையாக வந்து சேரும். எங்களின் அறிவுரைகளை கேட்ட பிள்ளைகளுக்கு அதற்கான பக்கபலமாக நாங்கள் இருப்போம். மனம் போல் வாழ்க்கை அமையும். உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். எங்களை பார்த்த வேளையில், எங்களுடைய அறிவுரையை கேட்ட நேரத்தில் உன் தடைகளை எல்லாம் தகர்த்து விடுகிறோம். இனி தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் உனக்கான நல்லதாக நிச்சயமாக நடக்கத் தொடங்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.